ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஸ்ரீ சாய்பாபா அஷ்டோத்திர சதநாமாவளி. ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமஹ. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணராம சிவமாருக்யாதிரூபாய நமஹ. ஓம் சேஷசாயினே நமஹ. ஓம் கோதாவரி தல ஷீரடி வாசினே நமஹ. ஓம் பக்தஹிருதலாலாய நமஹ. ஓம் சர்வஹிருத்வாசினே நமஹ. ஓம் பூத்தாவாசாய நமஹ. ஓம் பூதபவிஷ்யத் பாவவர்ஜிதாய நமஹ. ஓம் காலாதீதாய நமஹ. ஓம் காலாய நமஹ. ஓம் காலகாலாய நமஹ. ஓம் காலதர்ப்பதமனாய நமஹ. ஓம் மிருத்யுஞ்சயாய நமஹ. ஓம் அமர்த்தியாய நமஹ. ஓம் மர்த்தியாபயப்பிரதாய நமஹ. ஓம் ஜீவாதாராய நமஹ. ஓம் சர்வாதாராய நமஹ. ஓம் பக்தாவனசமர்த்தாய நமஹ. ஓம் பக்தாவனப்பிரதிஜ்ஞாய நமஹ. ஓம் அன்னவஸ்திரதாய நமஹ. ஓம் ஆரோக்கியக்ஷேமதாய நமஹ. ஓம் தனமாங்கல்யப்பிரதாய நமஹ. ஓம் விருத்திசித்திதாய நமஹ. ஓம் புத்திரமித்ரகலத்திரபந்துதாய நமஹ. ஓம் யோகக்ஷேமவகாய நமஹ. ஓம் ஆபத்பாந்தவாய நமஹ. ஓம் மார்க்பந்தவே நமஹ. ஓம் புக்திமுக்திஸ்வர்காபவர்க்கதாய நமஹ. ஓம் பிரியாய நமஹ. ஓம் பிரீத்திவர்த்தனாய நமஹ. ஓம் அந்தர்யாமினே நமஹ. ஓம் சச்சிதாத்மனே நமஹ. ஓம் ஆனந்தாய நமஹ. ஓம் ஆனந்ததாய நமஹ. ஓம் பரமேஸ்வராய நமஹ. ஓம் பரபிரம்மணே நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் ஞானஸ்வரூபிணே நமஹ. ஓம் ஜகதபித்ரே நமஹ. ஓம் பக்தனாம் மாத்ருதாத்ருபிதாமகாய நமஹ. ஓம் பக்தாபயப்பிரதாய நமஹ. ஓம் பக்தபாராதீனாய நமஹ. ஓம் பக்தானுகிரககாதராய நமஹ. ஓம் சரணாகதவத்சலாய நமஹ. ஓம் பக்திசக்திபிரதாய நமஹ. ஓம் ஞானவைராக்யதாய நமஹ. ஓம் பிரேமபிரதாய நமஹ. ஓம் சம்சய ஹிருதய தௌர்பல்ய பாபகர்ம வாசனா அக்ஷகராய நமஹ. ஓம் ஹிருதய கிரந்தி பேதகாய நமஹ. ஓம் கர்மத்வம்சினே நமஹ. ஓம் சுத்த சத்வஸ்திதாய நமஹ. ஓம் குணாதீத குணாத்மனே நமஹ. ஓம் அனந்த கல்யாண குணாய நமஹ. ஓம் அமித பராக்கிரமாய நமஹ. ஓம் ஜெயினே நமஹ. ஓம் தூர்தர்ஷா சோப்யாய நமஹ. ஓம் அபராஜிதாய நமஹ. ஓம் த்ரிலோகேஷு அஷ்கந்தி தகதயே நமஹ.
ஓம் அசக்கியராகிதாய நமः. ஓம் சர்வசக்திமூர்த்தயே நமः. ஓம் சுரூபசுந்தராய நமः. ஓம் சுலோச்சனாய நமः. ஓம் பகுரூப விஸ்வமூர்த்தயே நமः. ஓம் அரூபாவ்யக்தாய நமः. ஓம் அசிந்தியாய நமः. ஓம் சூக்ஷமாய நமः. ஓம் சர்வாந்தர்யாமினே நமः. ஓம் மனோவாகதீதாய நமः. ஓம் பிரேமமூர்த்தயே நமः. ஓம் சுலபதுர்லபாய நமः. ஓம் அசகாய சகாயாய நமः. ஓம் அநாதநாத தீனபந்தவே நமः. ஓம் சர்வபாரப்ருதே நமः. ஓம் அகர்மானேக கர்மசூகர்மினே நமः. ஓம் புண்ணியஸ்ரவணகீர்த்தனாய நமः. ஓம் தீர்த்தாய நமः. ஓம் வாசுதேவாய நமः. ஓம் சதாம் கதையே நமः. ஓம் சத்பராயணாய நமः. ஓம் லோகநாதாய நமः. ஓம் பாவனானகாய நமः. ஓம் அமிர்தாம்சவே நமः. ஓம் பாஸ்கரபிரபாய நமः. ஓம் பிரம்மச்சரியதபः சர்யாதிஷுவ்ரதாய நமः. ஓம் சத்யதர்மபாராயணாய நமः. ஓம் சித்தேஸ்வராய நமः. ஓம் சித்தசங்கல்பாய நமः. ஓம் யோகேஸ்வராய நமः. ஓம் பகவதே நமः. ஓம் பக்தவத்சலாய நமः. ஓம் சத்புருஷாய நமः. ஓம் புருஷோத்தமாய நமः. ஓம் சத்யதத்வபோதகாய நமः. ஓம் காமாதி சர்வ அஜ்ஞானத்வம்சினே நமः. ஓம் அபேத நந்தானுபவப்பிரதாய நமः. ஓம் சமசர்வமதசம்மதாய நமः. ஓம் தட்சிணாமூர்த்தயே நமः. ஓம் வெங்கடேசரமணாய நமः. ஓம் அத்புதானந்தச்சர்யாய நமः. ஓம் பிரபன்னார்த்திஹராய நமः. ஓம் சம்சார சர்வதுக்கரக்ஷகராய நமः. ஓம் சர்வவித்சர்வதோமுகாய நமः. ஓம் சர்வாந்தர்பகிஸ்திதாய நமः. ஓம் சர்வமங்களகராய நமः. ஓம் சர்வாபீஷ்டப்பிரதாய நமः. ஓம் சமரச சன்மார்க்கஸ்தாபனாய நமः. ஓம் ஸ்ரீ சமர்த்த சத்குரு சாய்நாதாய நமः. மங்களம் மங்களம் மங்களம்.